உண்மையா சொல்றேன், இந்த பொறுமை வந்து தேவனிடத்துல இல்லை என்றால் நம்ம யாருமே இன்றைக்கு ஜீவனோடு இருந்திருக்க மாட்டோம். அநேக வேளையில நம்முடைய வாழ்க்கை ஆவிக்குரிய நிலை இதுதான். நம்முடைய பாவத்தை எந்த பரிகாரம் செய்தும் நம்ம வந்து தீர்க்கவே முடியாது. அதான் பாவத்தின் கொடூரம். என்ன தவம் இருந்தாலும் பாவத்திற்கான தோஷத்தை நம்ம நீக்கவே முடியாது. பாவத்திற்காக நாம் எதையுமே பரிசா பரிதானமாக செலுத்தவே முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனால் ஆண்டவர் தம்முடைய மிகுந்த இரக்கத்தினால் நம்ம மேல் உள்ள பொறுமையினால நம்மை மன்னித்து ரட்சித்திருக்கிறார். இப்போ ஆண்டவர் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நான் உனக்கு எப்படி மன்னித்தேனோ, நான் உன்னிடத்தில் எப்படி பொறுமையா இருந்து உன்னை ரட்சித்தேனோ, அதே போல நீனும் எப்படி இருனா மனம் திரும்பாதவர்களிடத்துல நீனும் பொறுமையா இருப்பா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் வந்து இந்த பொறுமையை எதுல காக்கணும்னு விரும்புகிறார்னா, நம்முடைய வாழ்க்கையில வரும் மனம் திரும்பாத மக்கள் மத்தியில நாம் எப்படி இருக்கணும்னா பொறுமையா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நிறைய வேளையில இந்த மனம் திரும்பாதவர்களை நீங்க எங்கேயும் போய் தேட வேணாம். அவங்க எங்க இருக்கிறாங்கன்னா நம்ம வீட்டில் தான் இருக்கிறாங்க. இல்ல, நிறைய வீடுகள்ல இது இருக்கு. கர்த்தர் இந்த சம்பவங்களை எனக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்தினாரு. நாம் எப்படி பொறுமையா இருந்து அவர்களை நம்ம ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுல தேவனுடைய அந்த உதாரணத்தை நம்ம எப்படி பின்பற்றணும். நீங்கள் 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் முதல் 4 வசனங்களை வாசித்தால், 1 பேதுரு 3 முதல் 4 வசனங்கள், அந்தபடி மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்தி கொள்ளப்படுவார்கள். அப்போ இந்த மாதிரி குடும்பங்கள் இருக்கு. மனைவி பக்தி உள்ளவளாக தேவனை தேடுகிறவளாக இருப்பா. ஆனா கணவன் வந்து ரட்சிக்கப்படாதவனாக தேவ பயமற்றவர்களாக பாவிகளாக வாழலாம். அதுக்கு சொல்யூஷன் என்ன ஆண்டவர் கொடுக்குறாருன்னு கேட்டா, நீங்க என்ன செய்யுங்கன்னா அவர்களை வந்து கடிந்து கொள்ளாதீங்க. நீங்க உங்க பயபக்தி நடக்கையினால நல்நடக்கையினால அவர்களை ஆதாயப்படுத்தி கொள்ளுங்க. இங்க பாருங்க, இதுல ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை இருக்குது. இதுல நிறைய பேர் இதோட நம்ம நிறுத்திடுறோம். ஆனால் அது தொடர்ந்து எழுதுறாரு அவரு. இப்போ அடுத்தது என்ன எழுதுறாருன்னா, அதே மனைவிகள்கிட்ட எழுதுறாரு. 3ஆம் வசனம் பாருங்க, மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாய் இராமல், அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகி இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றதா இருக்கு. நம்ம இது ரெண்டையும் தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு வாசிக்கிறோம் நம்ம. ஆனா இது வந்து it's one passage, மனைவிகளுக்கென்று எழுதப்பட்டது. இதுல உள்ள சத்தியத்தை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், தயவுசெய்து கவனிங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து நீங்க 2ஆம் வசனம் வரைக்கும் வாசித்தீங்கன்னா மனைவியின் நடக்கையை பற்றி வாசிக்கிறோம். எழுதிக்கிடுங்க, மனைவியினுடைய நடக்கை. 3ஆம் வசனத்துல எதை வாசிக்கிறோம் அப்படின்னு கேட்டா மனைவியினுடைய அலங்காரம்.
சரிங்களா? மனைவியினுடைய நடக்கை, அந்த மனைவியினுடைய அலங்கரிப்பு. நல்லா கவனிங்க. அலங்காரம் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இதில் போட்டிருக்கிறது, மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய அலங்கரிப்பு. இந்த அலங்காரம் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அது சகோதரிகள்கிட்ட தான் கேட்கணும். சில சகோதரர்களுக்கு ரொம்ப கோபம் வர்றதே இதில் தான். நாங்கள் 5 நிமிஷத்தில் ரெடியாகி நிற்கிறோம் வாசல்ல, எப்பதான் நீங்க வெளியே வர போறீங்க? எவ்வளோ நேரம் தான் கண்ணாடியை பார்த்து உங்க அழகையே நீங்க ரசிப்பீங்க? நிறைய பேர் கோபம் வந்துடுது. ஆனாலும் பரவாயில்ல, நம்ம சகோதரி ஒரு மணி நேரத்துல அது வெளியே வந்துருவாங்க. அப்படிதானே? என்ன பிரதர், ஒருத்தர் பார்க்கறத பார்த்தா தெரில, எங்களுக்கெல்லாம் இன்னும் ஜாஸ்தி ஆகுன்ற மாதிரி இருக்கு இல்லை? அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னா ஒரு சில நிமிடங்கள் ஆகலாம், அவ்வளோதான். ஒரு சில நிமிடங்கள்ல தலைமுடியை பின்னிடலாம், வஸ்திரத்தை உடுத்தி கொள்ளலாம், அலங்கரித்து கொள்ளலாம், எல்லாம் ஒரு சில நிமிடங்கள்ல முடிஞ்சிடும். ஆனால் இன்னொரு பகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா நடக்கை, குணம். இது வந்து ஃபியூ மினிட்ஸ்ல முடிகிறது கிடையாது, இதுக்கு ரொம்ப காலம் எடுக்கும். பொறுமையின் குணம், சாந்தத்தின் குணம், அமைதலின் குணம் அப்படின்றது 10 நிமிஷத்துல உடையை மாற்றுகிறது போல வேகமா நடக்கிற ஒரு காரியம் அல்ல. அவர் அங்க என்ன சொல்ல விரும்புறாருன்னா, நீங்க நினைக்கிறீங்க இந்த 10 நிமிஷத்துல செய்யற வேலையில ஒரு கணவனுடைய இருதயத்தை மாற்றிடலான்னு. இல்லை இல்லை இல்லை, அது கூட விலையேற பெற்றது கிடையாது. என்னன்னு சொன்னா, நீண்ட காலமாக உங்க பொறுமையின் குணத்தினால், நன்னடக்கையினால உங்களோட புருஷனை நீங்க ஆதாயப்படுத்தி கொள்ளணும். அப்போ மனம் திரும்பாத ஒரு கணவனை ஆதாயப்படுத்துவதற்கு ஒரு மனைவிக்கு என்ன தேவையா இருக்கு? கொஞ்சம் பொறுமை தேவையா இருக்கு. இன்னும் சொல்லுவேன், எபேசியர் 5ஆம் அதிகாரம் 25-27 வாசிக்கும் போது அங்கே புருஷர்களை பற்றி எழுதியிருக்கு. புருஷர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து தாமதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குறதற்கும் கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதும் மகிமையுள்ள சபையுமாக தமக்குமா நிறுத்தி கொள்ள தம்மை தாமே எதற்காக என்ன செய்தார்? ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு வாசிக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா கணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆலோசனையை பாருங்க. முதல்ல சொன்ன மனைவி ரட்சிக்கப்பட்டுட்டா, ஆனா கணவன் இன்னும் ரட்சிக்கப்படலை. மனைவி என்ன செய்கிறான்னா, நீண்ட நாட்களாக தன்னுடைய நன்னடக்கையை அவர்கள் பார்க்கும்படி பொறுமையுடன் தன்னுடைய சுபாவங்களை கிறிஸ்துவுக்குள்ளாய் வெளிப்படுத்தி அந்த மனிதனை எப்படியாவது மனம் திரும்புதலுக்குள்ள கொண்டு வரக்கு பிரயாசப்படுகிறாள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இங்க புருஷன் பூரண புருஷன், அதற்கு இயேசு அடையாளமா இருக்கிறாரு. அவர் பூரணர். ஆனா மனவாட்டிய சபையை பாருங்க, கறை திரை பிழை, தலையிலிருந்து கால் வரைக்கும் எல்லாம் பிரச்சனை தான்.
ஆனா அவர் என்ன செய்கிறார்னா, இதுல ஒன்றுமே அவர்களுக்குள்ள இல்லாதபடி தமக்கு முன்பாக பரிசுத்தமா நிறுத்துறதுக்கு தம்மை தாமே ஒப்பு கொடுக்கிறார். அதனாலதான் நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில சொல்றோம், நம்ம யாரும் பூரணர்கள் கிடையாது, பூரணத்துக்கு நேராய் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய ரட்சகராக இயேசு இன்றைக்கு நம்ம மேல ரொம்ப பொறுமையா இருக்கிறாரு. பலமுறை நம்மகிட்ட பேசுறாரு, அப்படித்தானே? நம்ம எல்லாரும் அவருடைய மனைவியாகிய சபை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பாருங்க, போன வாரம் ஒன்று ஆண்டவர் பேசியிருப்பாரு. சில வேளையில திருப்பி திருப்பி இதே பேசுவார். சில பேர் சொல்றதை கேட்டிருக்கேன், பாஸ்டர் 3 முறை அதே தான் ஆண்டவர் திருப்பி திருப்பி பேசினார் பாஸ்டர், கீழ்ப்படிஞ்சீங்கன்னு கேட்டால் யோசிச்சுட்டு இருக்கேன் பாஸ்டர்னுவாங்க. ஆனாலும் ஆண்டவர் அவங்கள விடுறதில்லை. வார வாரம் தினம் தினம் அவர்களை எழுப்பி மறுபடி மறுபடி பேசுறாரு. அவருடைய பொறுமைக்கு அளவே இல்லை. அவ்வளவு பொறுமையா இருந்து எப்படியாவது அவன் பரிசுத்தம் அடைய மாட்டானா, என் பரிசுத்தத்தில் பங்குள்ளவனாய் மாற மாட்டானா என்று பொறுமையா இருக்கிறாரு. கணவன்மார்களுக்கும் இந்த பொறுமை தேவை. அப்பதான் நம்ம மனம் திரும்பாதவர்களை நம்ம என்ன செய்ய முடியும்? ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும். சில வீடுகளில் பிள்ளைகள்கிட்ட ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டியிருக்கு. அவர்கள் ஆதாயப்படுத்தி கொள்ளப்படுவதற்கு ரொம்ப பொறுமை. கோபத்தினால எல்லாத்தையும் சாதிச்சிட முடியாது, தண்டனையினால எல்லாத்தையும் மாற்றிட முடியாது. மிகுந்த பொறுமையோடு சில காரியங்களை செய்ய வேண்டியிருக்கு. சிலர் இடத்துல பெற்றோர்களிடத்துல பொறுமையா இருக்க வேண்டியிருக்கு. சில வீடுகளில் மாமனார் மாமியார்ட்ட ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டியிருக்கு. சில இடங்கள்ல மருமகள் மருமகன்ட்ட ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம வீடுகளில் குடும்பங்கள்ல இந்த பொறுமை மட்டும் இருந்தா மாறாத கல் நெஞ்ச கூட என்ன பண்ணிடலாம், மாத்திரலாம். ஆனா நிறைய பேருக்கு நமக்கு என்ன இருக்கிறது இல்லை, பொறுமை இருக்கிறது இல்லை. ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலே போதும், ஓ நம்ம ஒரே அலசடிப்படுறோம், பதட்டப்படுறோம். உடனே முடிவுகள் எடுத்து உடனே காரியங்களை முடிச்சு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணணுன்ற ரொம்ப வேகமாக முடிவெடுக்கிறோம். ஒரு சின்ன தவறு கணவன் செஞ்சிருப்பாரு, மனைவிட்ட ஒரு சின்ன பிழை இருக்கும், மாமனார்ட்ட ஒரு பிழை இருக்கும், மாமியார்ட்ட ஒரு பிழை இருக்கும், அப்பாட்ட ஒரு பிழை இருக்கும், அம்மாட்ட ஒரு பிழை இருக்கும். யார் தான் ஒழுங்காக இருக்கிறாங்க சொல்லுங்க பார்ப்போம். சில பேருக்கு ஒரு நினைப்பு, நம்மளை தவிர உலகத்தில் யாரும் நல்லா இல்லைன்னு இல்லை. ஆனால் உண்மை என்னன்னா, நாம் எல்லாருமே என்னதுதானா, பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம். நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒரு குறை இருக்கு. என்ன, நம்ம இன்னொருத்தருடைய குறையை கண்டுபிடிச்சிட்டோம், இன்னும் நம்ம குறை வெளியே வரல, அவ்வளோதான். இதுதான் வித்தியாசம். எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு குறை இருக்கு. ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளை யாருன்னா, தன்னுடைய குடும்பத்தில் தான் வீட்டில் மனம் திரும்பாதவர்களிடத்துல ரொம்ப பொறுமையாக இருந்து அவங்கள என்ன பண்றாங்கன்னா ஆதாயப்படுத்தி கொள்ளுகிறார்கள். அல்லேலூயா, ஆதாயப்படுத்தி கொள்ளுகிறார்கள். சிலருக்கு ஒரு பெரிய மனவேதனை, பாஸ்டர் அதெல்லாம் நல்ல ஊழியம் செஞ்சு ஆண்டவருக்காக பிரகாசிக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், இந்த மனுஷனை கல்யாணம் பண்ண எல்லாமே முடிஞ்சு போச்சு.
ஊழியமே செய்ய முடியல. உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா ஒரு வாக்குத்தத்தம்? உங்க நிறைய பேருக்கு ஆண்டவர் கொடுத்த ஊழியமே எங்கன்னா பீகார்ல, கல்கட்டால, டெல்லியில், காஷ்மீர்லலாம் கிடையாது. உங்க வீட்டில் தான் உங்களுக்கு ஊழியமே. இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்தியாவை பத்தி ரொம்ப பாரம். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக என்னது பேச மாட்டேங்குன்னு தெரியும் எனக்கு, பயங்கர பாரம். இந்தியாவின் எழுப்புதலுக்காக ஜெபம். வாயிலே நுழையாத சில ஜாதி மக்கள் பேரெல்லாம் வாசித்து கணக்கெடுப்பு எடுத்து, ஆண்டவரே இவர்களை ரட்சியுமப்பா அப்படின்னு எல்லார பத்தி பாரம். யாரை பத்தி மட்டும்தான் பாரம் இல்லைன்னா, நம்ம வீட்டில் இருக்காங்க பாருங்க ரட்சிக்கப்படாத அதே கும்பல், அவர்களுக்கு பத்தி என்ன இல்லை பாரம். இந்த மனுஷன் அழியாம இருக்கானே, இன்னும் உட்காந்துருக்கானே. ஆனா அவங்க அழியக்கூடாது. யாரு கண்ணுக்கு தெரியாத ஆள்லாம் அழியக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்க ஆள்லாம் என்ன பண்ணணும்? அழியணும். ஆண்டவரே என்னோட மாமியாருடைய கொடுமையை நீர் பார்க்க மாட்டேங்கிறீரே, நல்லா இருக்காங்களே, ஸ்ட்ராங்கா இருக்காங்களே, உங்களோட வல்லமையை காட்டும் அப்பா. அப்போ ஊர்ல இருக்க எல்லாரும் மனம் திரும்பணும், நம்ம வீட்டில் இருக்க ஆள் யாரும் பண்ணக்கூடாது. மனமே உங்களுக்கு சொல்லட்டுமா, உங்களுக்கு எல்லாருக்கும் மிஷினரி அழைப்பு இருக்கு. உங்க மிஷினரி பணித்தளம் என்ன தெரியுமா? உங்க வீட்டு அட்ரஸ் தான். நீங்க ட்ரெயின் ஏறி பஸ் ஏறி கால்நடுக எங்கேயும் பயணம் பண்ணிலாம் நீங்க போய் சுவிசேஷம் ஊழியம் செய்ய வேண்டியதே இல்லை. மனம் திரும்ப வேண்டிய ஆட்கள் எங்கே இருக்காங்க? சத்தமே வராது தெரியும் எனக்கு. எங்க இருக்காங்க? சொந்த வீட்லயே இருக்காங்க. சொந்த வீட்லயே இருக்காங்க. இயேசு வந்து வெளியூர்லாம் போய் ஊழியம் செய்யல, எந்த ஃபாரின் ட்ரிப்பும் போல. அவர் செய்ததெல்லாம் என்னன்னா, யாருக்கு அனுப்பப்பட்டேன்னா என்னுடைய சொந்த வீட்டாருக்கு தான் அனுப்பப்பட்டேன், அவ்வளோதான். அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காகவே அவர் ஊழியம் செஞ்சு மரிச்சாரு. நிறைய பேரோட ஊழியம் அங்கே தான் இருக்கலாம். அதற்கு தேவை என்னன்னா பொறுமையுடன் கூடிய நம்முடைய நடக்கை, பொறுமையுடன் கூடிய போதனை, பொறுமையுடன் அவர்களோடு நாம் தொடர்ந்து அவர்களை கர்த்தரண்டை திருப்புவதற்கு நமக்கு வேண்டிய பொறுமையை கர்த்தர் தர வேண்டும். நோவாவை பாருங்க, இந்த உலகத்தில் அவர் 120 வருஷமா செய்த ஊழியத்தில் எந்த ஆத்மாவும் ரட்சிக்கப்படலை. ஆனால் ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, தான் வீட்டில இருந்த தன்னுடைய மனைவி, 3 பிள்ளை, 3 மருமக்கள் மாற ஆதாயப்படுத்தி படகுல ஏத்திட்டார். அது பெரிய சாதனை தானே. இன்னைக்கு நிறைய பேர் உலகத்தையே ஆதாயப்படுத்தி தங்க வீட்டில் இருக்கவங்கள வெள்ளத்தில் தவிக்க விட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதே நோவா 120 வருஷத்துல அந்த மொத்த கப்பலையும் ஆட்களால் நிரப்பி தான் 8 பேர், வீட்டில் உள்ள மற்ற 7 பேரும் அவங்க வெள்ளத்தில் தவிச்சிட்டு இருந்தாங்கன்னா அந்த பயணம் எப்படி இருந்திருக்கும்னு யோசித்து பாருங்க.
நமக்கு தேவை பொறுமை. எங்கன்னா வீட்டிற்குள்ள. இந்த ஆண்டவர் சிலரோட பேசுறாரு. சில பேர் யாராவது பொறுமை இழந்து போயிருக்கீங்களா? எத்தனை காலம்தான் நான் பேசிக்கிட்டே இருப்பேன், எத்தனை காலம்தான் நான் போராடுவேன், எத்தனை காலம்தான் நான் ஜெபம் பண்ணுவேன், எத்தனை காலம்தான் நான் ஆலோசனை கொடுக்கறது, மாறுற மாதிரியே இல்லையே. ஆண்டவர் இன்னைக்கு காலைல சொல்றாரு, பொறுமையா இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. நம்ம சபையில் ஒரு விசுவாசி இருந்தாங்க, பேர் சொல்ல விரும்பல, விசுவாசி இருந்தாங்க. அந்த மனிதன் அவர் விக்கிரகங்களை ஆராதித்த ஒரு மனுஷன், குடும்பம் விக்கிரக கோட்டை. அவர் ரட்சிக்கப்பட்டு இந்த சபைக்கு வந்தார். அவருடைய மனைவி இதன் மேல ரொம்ப எரிச்சலானாள். அவர் தினந்தோறும் வேதத்தை வாசிப்பதும் ஜெபிப்பதும் வாரந்தோறும் ஆலயத்துக்கு வருவதும் அந்த அம்மாவால் பொறுத்து கொள்ளவே முடியலை. நான் அவ்வளவு சம்பிரதாயங்களை வீட்டில் செய்வாங்க. ஒரு நாள் அவர் ஆலயத்துக்கு பல முறை எவ்வளவோ உபத்திரவம் டார்ச்சர் அவர் கொடுத்துருக்காங்க. அவர் பைபிளெல்லாம் கிழிச்சு ரொம்ப அவரை டார்ச்சர். ஒரு நாள் அவர் இதே ஆலயத்துக்கு தான் அவர் கிளம்பி பைபிள் எடுத்துட்டு வீட்டுக்கு வெளியே வந்தாராம். அந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த அடுப்பில் இருந்த சாம்பார், அன்னைக்கு காலையில் பண்ண சாம்பாரை அப்படியே சுட சுட எடுத்துகிட்டு போய் தலை மேலே ஊற்றி விட்டாங்க. எங்கே சர்ச்சுக்கு போகிற, யாரை பார்க்க போகிற? ஆனால் அந்த மனுஷன் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அம்மா, அப்படிலாம் செய்யாதம்மா, அப்படிலாம் ஆண்டவரை பற்றி அப்படிலாம் பேசாத, அப்படிலாம் பேசாத, ஆண்டவரை பற்றிலாம் பேசாத. பொறுமையாக. முடிவு என்ன தெரியுமா? இன்றைக்கு அவங்க ரெண்டு பேர் ரட்சிக்கப்பட்டது மாத்திரம் இல்லை, இன்றைக்கு ஒரு கிளை சபையை நடத்துகிற ஊழியர்களாக மாறிட்டாங்க. அந்த மனிதனுடைய பொறுமை. இந்த கர்த்தர் நம்மோட பேசுறாரு. ஒரு முறை ஒரு சகோதரிகிட்ட நான் பேசிட்டு இருந்தேன், கொஞ்சம் பொறுமையா இருக்கு சிஸ்டர், கொஞ்சம் அவசரப்படாதீங்க, ஏன் இப்படி பொறுமையா இருக்க மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் அவசரம். அப்போ அந்த அம்மா என்கிட்ட சொன்ன பதில் என்னன்னா, அது ஞாபகம் வந்துச்சு காலையில் எனக்கு. பாஸ்டர், மனுஷனா இருந்தா பொறுமையா இருக்கலாம், அந்த பிசாசை கட்டி வச்சிருக்காங்களே எனக்கு. எனக்கு என்ன அந்த நேரம் சொல்றதுன்னே புரியல. ஏன்னா காலையில எனக்கு ஒரு பதில் கிடைச்சது. அது என்ன பதில் தெரியுமா? மத்தேயு 17:21, இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாதுன்னாராம். ஒருவேளை இங்க கட்டினது பிசாசா இருந்தா கூட பரவாயில்ல, அது கூட ஆண்டவர் ஒரு பதில் வச்சிருக்கிறார். இந்த ஜாதி பிசாசு உபவாசத்திலேயாவது ஜெபத்திலேயாவது ஓடி போயிடும், கவலைப்படாதீங்க.
முக்கியம் என்ன கருத்துனா, மனம் திரும்பாதவர்களை குறித்து எப்படி இருங்க? பொறுமையா இருங்க. ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் நம்மகிட்ட பேசுறாரு. நான் காலையில் உங்களை கொஞ்சம் வேடிக்கையாக்கி உங்களை நான் கொஞ்சம் விழிப்பாக இருக்கிற முயற்சி செஞ்சாலும் கருத்தை மறந்துடக்கூடாது. இன்னைக்கு காலையில் நீங்கள் ரொம்ப சோர்ந்து போய் வந்திருக்கலாம். எப்போ தான் இவங்க ரட்சிக்கப்பட போகிறாங்க, எப்போ தான் இந்த பிரச்சனைகள் முடியும், எப்போ தான் இந்த சண்டை முடியும், எப்போ தான் இவங்க குணம்லாம் மாறும், எப்போ தான் இவங்க மனம் திரும்ப போகிறாங்க, எப்போ தான் என் பையன்லாம் திருந்துவான். நிறைய பேருக்கு வந்து ரொம்ப டிப்ரெஷன் மனசில். பாஸ்டர் இது ஒன்று தான் பாஸ்டர் ரொம்ப வேதனையாக இருக்குது, என்னால் தாங்கிக்கவே முடியலை, என்னால் பொறுத்து கொள்ளவே முடியல பாஸ்டர். இந்த கர்த்தர் சொல்கிறாரு, பொறுமையாக இருங்க, நீங்கள் பாக்கியவான்களா எண்ணப்படுவீர்கள். அல்லேலூயா. தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தர் மாற்ற முடியாத மனிதன் யாருமே இல்லை. அதனால தான் நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளியே அந்த ஒளி. அல்லேலூயா. சபையை துன்பப்படுத்தி சிலரை கொலை செய்து உபத்திரவப்படுத்தின பவுலையே கர்த்தர் மாத்திட்டாரு. கர்த்தர் நம்முடைய வீட்டு மக்களை மாற்ற மாட்டாரா? எத்தனை பேர் மாற்றுவார்னு விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு நமக்கு தேவை பொறுமை, பொறுமை, பொறுமையான சுபாவம், பொறுமையான வாழ்க்கை, பொறுமையின் ஜெபம், பொறுமையான உபதேசம் நமக்கு இருக்குமானால் நிச்சயமாய் கர்த்தர் அவர்களை ஆதாயப்படுத்தி கொள்ள உதவி செய்வார். சிலர் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது நம்ம கொஞ்சம் பதட்டம் அடைஞ்சிடறோம், பொறுமை இழந்துடுறோம். பிரசங்கி 7:9 சொல்லுகிறது, உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சில் கோபம் குடியிருக்கும். நீதிமொழிகள் 29:20 பாருங்க, தன் வார்த்தைகளில் பதறுகிற மனுஷனை கண்டாயானால் அவனை நம்புவதை பார்க்கிலும் மூடனை நம்பலாமா? சிலருக்கு இந்த கண்ட்ரோல் பண்ண முடியாம பேசுறது, இந்த கண்ட்ரோல் பண்ண முடியாம கோபத்தை வெளிப்படுத்துறது, கொஞ்சம் அவருடைய உறவுகளில் வந்து அவசரப்படுறது, எல்லாத்தையும் உடனே முடிச்சிடணும் அப்படின்னு தீவிரப்படுறது தேவனுடைய சுபாவம் கிடையாது. நம்ம எல்லாரும் ஒரு காலம் பாவி தானே, தேவனுடைய இரக்கத்தை பெற்றவங்க தானே. நாமும் இரக்கம் உள்ளவர்களாக நம்முடைய குடும்பத்தை ஆதாயப்படுத்தி கொள்ள நாம் ஜெபிப்போமானால், நாம் தீவிரப்படுவோமானால் கர்த்தர் நிச்சயமா ஜெபத்தை கேட்பார். அல்லேலூயா. நான் பேசுகிற வார்த்தை சிலருடைய ஃபேமிலிஸ்க்கு வந்து ப்ரொஃபட்டிக்கலாக இருக்கும். துன்மார்க்கத்திற்கும் பாவத்திற்கும் அக்கிரமத்துக்கும் தங்களை விற்று போட்டவர்கள் உங்க குடும்பத்தில் இருப்பாங்க.
அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தண்ணீரை போல குடிக்கிறவங்க அவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. சில பேர் சொல்லுவீங்க, பாஸ்டர் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் இந்த குடும்பத்தில் நான் உள்ள போயிருக்கவே மாட்டேன் பாஸ்டர். அவ்வளவு அக்கிரமம் பாஸ்டர், அவ்வளவு அநியாயம், அவ்வளவு துன்மார்க்கம், அவ்வளவு நியாயக்கேடு பாஸ்டர், பயங்கரமா இருக்காங்க. பொய்னா பொய், அப்படி தைரியமா பொய் பேசுறாங்க பாஸ்டர். இந்த காலையில ஆண்டவரே இந்த பொறுமை எனக்கு தாங்கப்பா. கர்த்தர் தயவா இந்த குடும்பத்திற்குள்ளே, நம்முடைய குடும்பங்களுக்குள்ளே கர்த்தர் தருவாராக.